நான் விலையை கேள்வி பண்ணிப்பால வேஸ்ட்.
ஆ
பள்ளிக்கூடம் படிக்க உடனே விலையை கல்வி பணிப்பாளரை பார்த்ததில்லை.
பாய் அண்ணா, பாய் பாய். எவ்வளோ பார்க்குறீங்க வீடியோ?
அங்கே யாழ்ப்பாணத்துல இருந்தா பாரு, பயாடிடுங்க.
அந்த பச்சை சட்டுக்காரன் பஸ்ஸில் ரிட்டார். வாழ்க்கைன்றவர் மச்சான் வட்டம் மச்சான். அதே குடிச்சுட்டு நீ கேட்கல.
வெயில்
ஏன் ஒளிஞ்சு நிற்கிறீங்க? இந்த காணொலி என்ன காணொலின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது நாங்கள் மாங்குளத்திலிருந்து vavuniya வந்திருப்போம். அப்படி வந்த பட்சத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால், நேற்று காணொலியில் நீங்கள் பார்த்துருப்பீங்கள், ஒரு சில கட்டம் மட்டும்தான் போனாங்க. கிட்டத்தட்ட 15 நிமிஷ காணொலி தான். காரணம் பார்த்தீங்கன்னு சொன்னால், மொத்தமாக ஒரு 180 நிமிஷ காணொலி வரும். அதில் கட் பண்ணி தான் போடுதான். நித்திர காரணமாக காணொலி கண்டிப்பாக போட்டே ஆகணும், கவரேஜ் பிரச்சனை இருக்கும். ஆகையால் ஒரு 15 நிமிஷ காணொலி தான் போட்டிருப்போம். ரெண்டே பார்த்தீங்கன்னு சொன்னால் vavuniya போகிற மொத்த காணொலியும் பெறும். அதாவது நேற்று இருந்த மிச்ச கட்டம் தான் நல்லா இருக்கும். கண்டிப்பாக பாருங்க, உண்மையாகவே நல்ல இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். புதுசாக யார் அந்த காணொலி வந்தீங்கன்னு சொன்னால், நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் இருக்கிற 25 மாவட்டங்களும் நடந்தே போகிறோம். நுவரெலியா உட்பட, அதாவது மலை மாவட்டம் உட்பட சிவனொளி பாதம் மலைக்கும் போகிற ஐடியாவெல்லாம் எங்களுக்கு இருக்குது. பார்ப்போம் என்ன மாதிரி இந்த ஐடியா செயற்படுதுன்னு சொல்லி. ஆனால் கண்டிப்பாக 25 மாவட்டங்களை எங்களோட கால் தடத்தை பதிச்சு ஆகும். கணவர் கேட்டிருந்தவன் நான் எந்த ஊருன்னு சொல்லி, நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் யாழ்ப்பாண மாவட்டத்தில் பண்டத்திருப்பில் பனிப்புலம் என்ற கிராமத்தை சேர்ந்த நான். என்னோட பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் ஆரம்பத்தில் சோலோவாக புறப்பட்டிருந்தாலும் பனிப்புலத்திலிருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட நண்பர்கள் வந்திருந்தவ, உண்மையாக நல்ல சப்போர்ட் தந்திருந்தவ. இந்த மாதிரி பயணம் போய் கொண்டிருக்குது. காணொலிக்கு போவோம். யார் அந்த சேனல் புதுசாக வந்திருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி தட்டிவிடுங்க. வாங்க. இதில் கொஞ்சம் களைப்பாக இருந்தால் தண்ணி ஒன்றும் இல்லை. ஆகையால் இதில் ஒரு கடை ஒன்று இருந்தது வீட்டோட. இந்த கடையில் வந்து ஏதாவது வாங்குவோம். மற்றது ஆளை பார்க்க ஜாஸ் பேரோ மாதிரி இருக்குது.
கடையில் ஆக்கள் இல்லையோ? கப்பல் நான் தான் கேப்டன் ஜாக்ஸ் ஸ்பேரோ.
அங்கே அம்மாண்ட கடைக்கு போனா அம்மாட்ட
ஒன்றுமே இல்லை, எது கேட்டாலும் இல்லையா?
ஏதோ ஒன்று இருக்குதான், மற்றது இல்லையா?
எல்லாத்துலேயும் தேவையானதெல்லாம் ஒவ்வொன்று இருக்குது. இந்த தேவைக்கு மிதமிச்சமாக இல்லை. சோடா 3 கேட்டால் ஒன்று இருக்குது, வேறு ஜூஸ் கேட்டால் ஒன்று இருக்குது.
அவ என்ன செய்கிற முடிஞ்சது போல, ஸ்டொக் இல்லை போல. ஆமாம், அந்த தேசிக்காய் ஜூஸ்கள் இருக்குதோ? ஐஸ் இல்லையா? சரி, எப்படியோ போட்டு தாங்க. ஐஸ் இல்லை அப்படின்னு பிரச்சனை இல்லை.
அங்கே அதில்
என்ன தங்கச்சி ஒளிஞ்சு நிற்கிறீங்க? ஏன் ஒளிஞ்சு நிற்கிறீங்க? ஏன் ஒளிஞ்சு நிற்கிறீங்க?
என்னப்பா பயமாக
ஆ, இணலுக்கு ஒளிஞ்சு நிற்கிறீங்களா? சரி சரி இருங்கோ. அதில் வேறு ஒரு நண்பர் ஒருத்தன் வாரான். அவன்கிட்ட வந்தோடனே அப்புறம் இப்போ பஸ் ஏற்றி விடுறது கிட்ட வரட்டும். வந்தோடனே இப்போ போறியா vavuniya வுக்கு? சுவர் வா, வந்து கதைச்சி போட்டு போ. எந்த பக்கம் போகிற பஸ்ஸில்? vavuniya பஸ் ஸ்டாண்டில் போயிடறாங்க. சரியா? நேற்று 42 கிலோமீட்டர் நடந்தே தானடா, வண்டிக்கே என்னால் முடியல. இப்போ இங்கே vavuniya பஸ் ஏற்றிட்டா சரி தானே? vavuniya பஸ் ஸ்டாண்டில் இறங்கு. எஸ்என் நம்பர் தான் உனக்கு, நீ அவரோட கான்டாக்ட் பண்ணி எங்கள் ரூமுக்கு போ. சரியா? எப்படி இருக்கு மேலே இல்லை?
நாளை வருவேன் vavuniya.
தொண்டை தண்ணி வத்திட்டு மண்டையில் உடம்பு ஃபுல்லாக சரியான சூடு.
ஓ ஆ, இப்போ
அண்டா வரும், நாளை வருவேன்.
நான் நடப்பேன், என்னால் ஏழுமான அளவுக்கு நான்
நாளைக்கு அன்றாவரத்துக்கு நடக்க மாட்டோம். vavuniya இருந்து கொஞ்சம் 30 கிலோமீட்டர் நடப்போம்.
30 கிலோமீட்டர் நடப்பேன்ற நம்பிக்கை இருக்குது. என்னால் முடிஞ்ச வரைக்கும் நடக்கும்.
என்ன இது 32 கிலோமீட்டர் தானே, 2 கிலோமீட்டர் தானே கூட.
இப்போ நான் எவ்வளோ கிலோமீட்டர் நடந்துட்டோம்?
இப்போ என்ன 17 18 தான் நடந்திருப்போம்.
இப்போ இன்னும் சரிக்கிற வாசி தூரம் இருக்கு.
சரிக்கிற வாசி தூரம் இருக்குது. ஆனால் எனக்கு சரியான வெக்க போல வெயில் போல.
அந்த குடிச்சுட்டு நீ கேட்கல.
ஆ
அந்த மாதிரி தான் இல்லை, வேற நிற்க முடியாமல் அங்கே தடியாக பிடிச்சி கொண்டு நிற்கிறான் நண்பன். ஆனால் ஜாஸ்பரோ மட்டும் சும்மா கில்லி மேலே நிற்கிறான்.
கூரை பிஞ்சோண்டு வந்துடும் போல.
இங்கே ஒல்லியும் கில்லி மேலே இருக்கிறான். ஒல்லி
என்கிட்ட தான் என்னோட கப்பல் இருக்கு, என்னைக்குமே என்னை கைவிடாத என்னோட பிளாக் பேல் சுப்ரி
கப்பல் ஆட வச்சு தான் யாழ்ப்பாணம் போகும்.
சட்டப்படி, சத்தியமாக சட்டப்படி
சொல்லல, நான் சில குடிச்சிட்டு நடக்கிற ஒரு சக்தி வந்துச்சேன்னா அப்புறம்
சத்தி எடுக்க வேண்டாம் அவங்களுக்கு. குளிலாதான் நல்ல இந்த சூட்டுக்கு. கோல் வருதோ? என்ன கோல்? ஆ தங்கச்சி, என்ன கோல் வருது?
தேனிசன் தனு தேனிசன் தனு
ஆ கதைங்க கதைங்கோ கதை கேளு.
சுதார்
ஏ தங்கச்சி போட்டு வரேன் சரி, பாய் பாய் பாய்.
கொடி பிடிக்கிறாங்களா? பேய் பிடிச்சி
ஓய் எங்கே ஓடுறீங்க? பாய் பாய். ஆ பாய் சொல்லிட்டா. இல்லை நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அந்த கள்ளச்சி நண்பரை நாங்கள் பஸ்ஸில் ஏற்றி விட்டதால் அதனால் ஏற போகிறாங்க நிற்கிறா பாருங்கோ. ஆகையால் நாங்கள் தொடர்ச்சியாக நடப்போம் வந்து நாங்கள் யோசிச்சு வச்சுக்கிறோம். கிட்டத்தட்ட vavuniya வுக்கு 28 கிலோமீட்டர் இருக்குது. இது வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் 45 கிலோமீட்டரை 28 கழிச்சு பாருங்கோ தெரியும் எத்தனை கிலோமீட்டர் நடந்துண்டு. அந்த நண்பன் ஒன்றுமே இல்லாமல் வரார். இவர்கிட்ட பேக்கை கொடுக்க ஒரு வடத்தாட்டம் ஐயா போட்டு மறிக்காம என்ன அதைக்கிறேன், என்னத்தை பிடிச்சோண்டு ஓடுற? அம்மா ஓடு ஏறி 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 vavuniya பஸ் ஸ்டாண்டில் இறங்கி அன்னைக்கு போனோட அண்ணன் போயிட்டு வா, பாய் பாய்.
பேரு.
பார்த்தீங்களா, நாங்கள் பஸ்ஸில் ஏற்றியாவது நண்பனை கொண்டே விடுவோம் சரியா.
நாங்கள் எங்கட சந்தையில் பார்த்தோன்னா காணையில் இப்போ புது சந்தையில்.
எங்க ஒரு அண்ணன் உங்களுக்கு மயிலோ ஒன்று தந்தவர். அப்படியே மயிலோவை நாங்கள் குடிச்சிட்டு அப்படியே புறப்பட போகிறோம்.
வணக்கம் வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
பார்த்தெல்லாம் சந்தோஷம் உங்களை.
எனக்கு சந்தோஷம் உங்களை பார்த்தது.
என்ன சாப்பிட்டீங்களா?
ஓ சாப்பிட்டேன். இதெல்லாம் பைத்த யூஸ்ஃபுல்லாக குடிச்சேன் ரப்பியாச்சு.
அதுதானே.
ஓகே ப்ரோ சொல்லுங்க.
என்ன சரி சாப்பிடுவோமா?
ஓ இல்லை ஓகே சந்தோஷம் ப்ரோ. ஏன்டா சாப்பிட நடக்க மாட்டோம் என்ன தூரம்.
அது சரி அது சரி.
ம் எப்படி இருக்கீங்க?
ஆ
நல்லா இருக்கு நல்லா இருக்கிறோம்.
ம் நாங்கள் இன்றைக்கு மாங்குளத்துலேருந்து vavuniya
இந்த எங்கே இந்த ஸ்டார்ட் பண்ணீங்க? வெயில் தானே.
வயல் ஸ்டார்டில் நல்லா நடந்த நாங்கள் வேந்தடியே
இந்த
அதுதான் கஷ்டம்.
ஸ்லோவாயிட்டு.
ஆமாம் ஆமாம். வீடியோ பார்த்துட்டு நான் யோசிச்சிட்டேன், இந்த வந்து ரோட்டில் வந்தால் கண்டிப்பாக உங்களை மீட் பண்ணிடலாம் அப்படின்ட்டு.
ஆ
நான் புளியங்குளம் போட்டு
நாங்கள் எங்கே நிற்கிறோம் பார்த்தீங்கன்னு சொன்னால் புளியங்குளம் வந்துட்டோம். கிட்டத்தட்ட அதாவது அரைவாசி தூரத்தை கடந்துட்டோம். என்ன நாங்கள் இன்னும் சரிக்கரவாசி தூரம் இருக்குது. சரிக்கரவாசி தூரம் நாங்கள் கடந்தோம்னு சொன்னால் நாங்கள் vavuniya வுக்கு போய் சேரலாம். இப்போ நேரம் சரியாக என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன நேரம்னு இனி தான் பார்க்க வேணும். நண்பன் படக்கண்டு பார்த்து சொல்லிடா, அது மட்டும் நான் கதைச்சு கொண்டிருக்க வேணும். நண்பன் டக்கண்டு சொல்லடாப்பா.
10:32.
10:32 எங்களுக்கு 3-4 மணிக்கு நாங்கள் vavuniya வுக்கு போடுவோம். என்ன குயிக்காக ட்ரைவ் பண்ணுறோம் என்ன சொன்னால் எங்களோட மெதுவாக நடந்து வந்தால் எல்லாம் போயிட்டார்.
இல்லை அதை விட குயிக் லேர்ன் பண்ணுவோம். எடிட்டிங் வேலை
என்ன
அதை விட எங்களோட எடிட்டிங் கொஞ்சம் ஸ்பீடாக முடிச்சாதான் இன்றைக்கு நீ சீரான ஓய்வு எடுக்கணும்.
ஓ இன்றைக்கு நல்ல ஓய்வு. வேண்டாம் நேற்று பார்த்தீங்கன்னு சொன்னால் வெறும் 3-4 மணித்தியாலம், அதுவும் 2 மணித்தியாலம் தான் நித்திர சொல்லணும். என்றால் அந்த சக்கரை பாண்டியன் பூச்சி வந்து கடிச்சு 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 ஒழும்புறது படக்கிறது ஒழும்புறது படக்கிறது நித்தையே இல்லை எங்கோ. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட ரெண்டு அடுத்தது கேட்டமா அவுட். நண்பன்ட்ட காசு கொடுத்துட்டியா?
காசு கொடுத்தேன், காசு கொடுத்தேன்.
ஓகே நண்பன் வெற்றிகரமாக கவிலாசோட எங்கள் இறங்கு போனுகள் கவிலாசம் எடுத்தேன்டா சரி. அடுத்தது கேட்ட டேக் அவுட். ஆனால் தக்காளி இன்றைக்கு எங்களோட வேறு பிராணம் என்ன பாஸ் வேறு மாடாப்பா.
பஸ் அதில் ரக்கிடுவேயா
அதில் இறக்கி விடி ஐயா, நாங்கள் போயிட்டு வர மாட்டாப்பா, மெதுவாக நடந்து வா தெரியா.
நானும் பாருங்க உங்களுக்கு கொஞ்சம் பஸ் கையை போட்டு வரும்.
ஆ ஆ ஏன் என்ன செய்யுது நண்பன் எனக்கு அதை சொல்லு.
மயில ஓட்டு குடிச்சது அது வயிற்று பிரட்டுது.
வயிற்று பரட்டுதா?
அப்போ நடக்க முடியும் இல்லை.
ஏன்னா மயில குடிச்ச எனர்ஜி ஆகுது எனக்கு
அதான் என்ன மாதிரி எதுக்குமே குடிக்காம பெருமனை தெரியும்
மச்சான். வாழ்க்கைன்றது ஒரு மச்சான் வட்டம் மச்சான்.
பட்டாம் அதுலேயும்
அதே மாதிரி உலகமும் வட்டது மாதிரி தான் இருக்கும் பார்க்குறதுக்கு.
உருண்ட கோணம் உலகம் கோணம்.
அதை நாங்கள் ஓடி திரியணுமோ நடந்து திரியணுமோ?
அதை நாங்கள் ஓடி ஓடி பார்க்கணும், இல்லாட்டி நடந்து நடந்து பார்க்கணும் மச்சான்.
இந்த காரை மரத்தை ஏறி போடா.
சரி நீ ஏறி போயிட்டு வா என்ன.
ஓ சரி ஓகே.
ம்
வீடியோ எல்லாம் கூட பார்க்கணும் தான் கண்டுட்டு பைக்கை திருப்பிட்டு வந்துனாங்க.
ஆ
இப்போ இன்றைக்கு எங்கே போகிறீங்க?
இன்றைக்கு vavuniya போயிட்டு அப்படி நாளைக்கு அன்றாவதில் இங்கே இடையில நினைப்போம். மெல்ல மெல்ல தான் போகிறோம், களைப்பு தானே. ஆனால் நாங்கள் டார்கெட் பண்ணுறது 30 கிலோமீட்டர் தான். ஆனால் இந்த ஒவ்வொரு நகரங்களும் இதுகளும் கூட இடத்துல இருக்கிறதால எங்களால் அந்த இப்போ இன்றைக்கு 45 கிலோமீட்டர் நடக்கணும். நேற்று 40 கிலோமீட்டர், முதல் நாள் 62 கிலோமீட்டர்.
எத்தனை நாள் டாக்கர்
62.
டார்கெட் வச்சா ஓட இல்லாது.
ஓட இல்லை, அதானே பிரயாசப்பட இல்லாத. சரி, ஓகே
எவ்வளோ இயலுமோ அவ்வளோ ஓடி கொடுப்போம்.
அதாவது இங்கே நன்றி என்ன,
ஓகே ஓகே, நல்ல விஷயம். முடிச்சு போட்டு வீடியோ அப்டேட் பண்ணுங்கள், பார்த்துக்கலாம்.
யாழ்ப்பாணத்தில் சந்திப்போம்.
Okay okay okay.
சரி நன்றி அண்ணா. அந்த பச்சை சட்டுக்காரன் பஸ்ஸில் ரிட்டார். ஏறடா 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 ஏலா அதால.
ஓகே, பாய் பாய்.
ஓ நான் மட்டும்தான் புள்ளா நடந்து முடிக்க வேணும்.
காம்
எப்படி இருக்கிறீங்க?
எப்படி இருக்கு? இவ்வளோ தூரம் நடந்து வந்துட்டீங்க.
எப்படி சுகம்? நடந்து வந்துட்டோம், நீ முடிச்சு.
நடந்து வந்து கொண்டே இருக்கிறோம்.
இந்த விடிய பார்த்தோம், அதுக்கெல்லாம் மாங்குளத்துல இங்கே வந்துட்டீங்க.
ஆ நன்றி அண்ணா, நன்றி, சந்தோஷம்.
இப்போ இதில் கண்டுட்டு இப்போ திரும்பி போய் திரும்பி அதில் வாரம்.
ஆ
ஆ ஆ
எங்கே இன்றைக்கு என்ன vavuniya வோ?
போனாங்க உங்களை கண்டுட்டு அப்படியே
இன்றைய vavuniya டார்கெட் 4-5 மணி.
vavuniya vavuniya
4-5 மணி.
அது என்ன ஒரு 20 கிலோமீட்டர், vavuniya 20 கிலோமீட்டர், 22 கிலோமீட்டர் இருக்கு. சரியா?
சரியா?
ஒரு 4 மணி தேதியில் முடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறோம்.
4 மணி.
இல்லை கொஞ்சம் வேகமாக போனால் வெயில்
வெயில் தானே இப்போ, சரியான வெயில்.
முடிச்சு தான் வேலை எடிட் வேலை கிடக்கு.
எங்களுக்கு எடிட் வேலை கிடக்கு.
சரி
வீடியோ போட்டே ஆகணும், போட்டே ஆகணும்.
போட்டால் தான் ட்ராவல் பண்ணுறதுக்கு காசு வரும், இல்லாட்டி ஒன்றும் செய்யலாது.
சரி சரி ஓகே.
ஓகே ப்ரோ.
சரி அண்ணா, வணக்கம்.
தமிழ் ப்ரோ, என்ன மாதிரி உங்களோட பயணங்கள்?
போய்கொண்டிருக்குது
நேற்று எங்கே இருந்தீங்க? கிணறு மாங்குளத்தில்.
மாங்குளம் மாங்குளம்
மாங்குளம்.
மாங்குளத்தில் பார்த்துனாங்க.
இன்றைக்கு vavuniya.
vavuniya இன்றைக்கு தாங்க.
எப்படி இருக்கிறீங்க?
நல்ல சுகம். உங்களை பார்த்துனாங்க, பார்த்துட்டு போக முடியுது.
ம்
இது இதால் எப்படியே இதா vavuniya போய்
vavuniya போய் நாளைக்கு அங்கே அன்றாவதில் இங்கே இடையில பார்ப்போம்.
இன்றைக்கு தங்கிட்ட vavuniya தான்.
முதலாட்சியில்
vavuniya தான்.
சரி, பார்த்த சந்தோஷம்.
நன்றி அண்ணா.
நாங்கள்
சரி அண்ணா, அப்படி போயிட்டு வரேன் அண்ணா.
சரி. ஆ ம்
சந்தோஷம்.
ஓகே
லிவி பாய் காட்டிடுங்க மாமா. நடந்து போகிறேன்
பாய்.
பாய்.
மாமா. பாய் காட்டிடுங்க. ஆ பாய் காட்டிடுங்க மாமா. அங்கே யாழ்ப்பாணத்துல இருந்தா பாரு. பாய் காட்டிடுங்க.
போய் உங்களை நான் யாழ்ப்பாணம் கூட்டிட்டு போகிறோமா?
ஆ ஆ
இப்படி எவ்வளோ எவ்வளோ இந்த வழிக்கிட்ட?
நாங்கள் மாங்குளத்துலேருந்து வலிக்கிறாங்க.
சரியா?
ம் ஓகே, பாய் பாய்.
ம் விடியா. சரி Okay bye.
Okay thanks.
இங்கே கோபம் உங்களோட சரியா?
பாய் காட்டிடுங்க மாமா.
கோபம் சும்மா சும்மா.
யாழ்ப்பாணம் வந்தால் பிடிப்போமா? ஜூஸ் அடிச்சு ஜூஸ் அடிச்சு நாங்கள் ஜூஸ் மிஸ் ஆக போகிறோம்.
ஓ அனுப்பியாச்சு. என்ன குடிப்போம்?
அவ்வளோ நாம சாப்பிட
இல்லை, இனி சாப்பிட்டா போக மாட்டோண்ணா. நான் இப்போ தான் என்ன குடித்தேன் நான்.
இல்லை பரவாயில்ல, நீங்கள் இருந்தாலும் குடிக்கணும். அங்கால கொண்டு போயினாலும் குடிங்க.
ஆ அங்கே அந்த மம்மண்டு இருக்கா?
எது இதா?
ஆ அது மேங்கோவா?
இதான் நேனே இல்லை, இது என்னம்மா?
நான் அதாவது என்ன பேட்டி கண்டவர், பேட்டி கண்டா நான் எப்படி பயணம் போகிறேன்னு சொல்லி பேட்டி கண்டவர். அதை நீங்கள் அவற்றை சேனலில் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட்டுக்கு நன்றி. இன்னும் சப்போர்ட் பண்ணுங்க. உங்களை மாதிரி வளர்ந்தாக்கள் சப்போர்ட் பண்ணாதான் நாங்கள் வளரலாம்.
ம் 3ல் 2 காண 2 பேர் தான் நிற்கிறோம்.
ஏன் அவர்
ஆ அவர் தான் வாங்கி தந்தவர். இப்போ
பிரச்சனை இல்லை, அவரும் கொடுங்க, குடிக்கணும். குடிங்க என்ன, குடிங்க, பரவாயில்ல, சும்மா அடிங்க, எனர்ஜியாக இருக்கும்.
குடிங்க குடிங்க. ம்
நான் நேற்று ஜோதிச்சிருந்தேன் உங்களை மாங்குளத்தில் சந்திச்சா, மாங்குளத்துலேருந்து கடைசி கனகராயங்குளம் வரைக்குமாச்சு நடந்து வந்த ஒரு சப்போர்ட் ஒன்று ரவுண்டு ஜோதிச்சுட்டு வந்தேன்.
ம் ஆ
எங்களுக்கு நாங்கள் வேலையில் நிற்கிறபடியாக அந்த டைமிங் கொஞ்சம் பிரச்சனை.
ஆ
உங்களை கண்டதே எங்களுக்கு நல்ல சந்தோஷம், நல்ல சந்தோஷம்.
எனக்கு சந்தோஷம், நல்ல சந்தோஷம். இப்போ எத்தனை மணி என்ன?
இப்போ 11:10
11:10 4 மணிக்கு போய் சேரலாம்டா.
போயிடலாம் போயிடலாம்.
ம் ஓ 4 மணிக்கு ஒரு தொடர் எங்கால தொடர் நடந்தால் போடலாம்.
எங்கே போனியாக்கோ? ஓ போயிடலாம். ஓ ஓமந்தையில் கொஞ்ச நேரம் அதில் அப்படி சின்ன ரிலாக்ஸ் ஒன்று எடுத்துட்டு இவர் உங்களோட ஃபுல்லாக வர ஐடியா தானோ?
இல்லை இந்த அவர் நண்பர் வருவர் மாதிரி தான் கிடக்கு. நான் நம்பிக்கை இருக்கிறார் வருவேன் என்று சொன்னால் எல்லாத்துக்கும் முன்னின்று நிற்கிறவர் எல்லாத்துக்கும் அவர் வருவேன் தான் நான் நம்புகிறேன்.
கடைசியாகவே நல்லூர்லாம் இந்த கால் நிற்கும்.
கட்டாயம் கட்டாயம் சுழட்டி அடிக்க வேண்டியதான்.
ஓ வணக்கம். எவ்வளோ பார்க்குறீங்க வீடியோ? ரீசெண்டாக தான். ஆ டிக்டாக்லையா இல்லாட்டி யூடியூப்ல நான் மெயினாக இருக்கிறேன்.
சிவனன் நீங்கள் யூடியூப்ல
என்ன பேர் தங்கச்சிக்கு? ஆ உங்களுக்கு எல்லாம் ஒரே பேராக கிடக்கு.
ரிலாக்ஸியா
சரி தங்கச்சி போயிட்டு வரேன், பாய். அண்ணா ஆ ஆள் கூட்டிட்டு வர போயிட்டு வரேன் அண்ணா.
ஆள் கூட்டிக்கொண்டு போவார், ஆள் உங்களை பண்ணா கூட்டிக்கொண்டு போவார். Okay bye bye.
பாய் அண்ணா, bye bye.
Okay bye, all the best.
அப்படியே இனி நிற்காமல் ஓட போகிறோம். பேக்கு பார்க்கத்தான் பெருசாக இருக்கும், ஆனால் நினைக்கிற அளவுக்கு பாரம் இல்லை. என்ன சொன்னால் இது இந்த பேக்கின் விலை ஒரு நண்பர்களால் தான் எனக்கு ஃப்ரீயாக தந்தவர், தினுசுன்னு சொல்லி தினுசு பிளாக்ஸ்ன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அவர் தான் இந்த பேக் தந்தவர். இந்த பேக்கின் விலை மட்டும் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட 12,000 ரூபா. என்ன சொன்னால் இந்த கம்ஃபர்டபுள் என்ன, அதாவது நாளைக்கு இது
இடுப்புக்கு பட்டி, நெஞ்சுக்கு பட்டி, இப்படி நாலஞ்சு சோடா பத்து தூங்கக்கூடிய வசதி, சகல வசதி.
வசதியெல்லாம் வச்சு நாரி அது முழுக்க முழுக்க இடுப்பிலாம் தாங்கும். அதாவது எத்தனை கிலோ இருந்தாலும் இடுப்பிலாம் தாங்கும். ஆகையால் பெருசாக பாரம் தெரியாது, பார்க்கத்தான் பேக்கு பெருசாக இருக்கும்.
இந்த இடுப்பில் அந்த பட்டி
வணக்கம். நான் மட்டுமில்லை நண்பன் சேர்ந்து தான் நடக்கிறான் இப்போ.
யாழ்ப்பாணத்துல நடக்கிறீங்க உங்களுக்கு டிக்டாக் பார்க்குறோம் நாங்கள்.
ஓ யாழ்ப்பாணத்துலேருந்து பார்க்குறீங்களா தம்பி?
ஓ சந்தோஷம்.
என்னடா வாயெல்லாம்
இப்போ எங்கே இப்போ கிளிநொச்சி டவுன்லேருந்து வரீங்களா?
இன்றைக்கு மாங்குளத்துலேருந்து வரோம்.
மாங்குளத்துல. ஓகே.
ம் சந்தோஷமா, பாய்.
நீங்கள்
ஓ கண்டவாணி கிடக்கு.
ஓ, நான் என்ன கண்டிருக்க மாட்டீங்க? நான் விலையை கேள்வி பண்ணி போல ஃபேஸ்புக்கில் பார்க்குறேன், இது பார்க்குறேன், நான் யூடியூப் பார்க்குறேன்.
ஆ
சந்தோஷம் களைச்சி போட்டீங்களே.
இல்லை இல்லை, இப்போ தான் எனக்கு இருந்துட்டு வந்தேன் நாங்கள்.
ஓகே, உங்களோட நீங்கள்
அவர் என்னோட மாங்குளத்துலேருந்து ஃபுல்லாக ஜாயின் பண்ணியிருக்கிறார்.
மாங்குளத்திலிருந்து ஜாயின் பண்ணுறீங்க. இன்னொரு ஆள் தெரியுறாரு இலங்கை முழுக்க.
அது முஸ்லீம்
ஆ
அது சோமி தவி,
இன்னொரு ஆள் சோமி.
ஓ,
அவர் கரையோரம், நாங்கள் ஃபுல்லாக இருந்து.
Thank you அப்பன், சந்தோஷம்.
ம்
எனக்கு முதல் தெரியாது, எல்லாருக்கும் ஆஃபீஸில் கூப்பிட்டு தான் இருக்கலாமா? ஓகே, நல்லா இருக்கு உங்கள் யூடியூப்.
ஓகே.
உங்கள் நீங்களும் வச்சுருக்கீங்களா யூடியூப்?
இல்லை, அவர்கிட்ட ஃப்ரெண்டு தான்.
நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு. நிறைய பயன்படுத்துகிறேன் நான்.
ம் ம்
பார்த்துட்டு அந்த இடங்களுக்கு பார்க்க போகிறது. கடைசி எந்த நாட்டுக்கு போனேன்?
நான் இந்தியா தான் போயிருக்கேன், மற்ற நாடு ரைவன் எல்லாத்தையும் முடிச்சுட்டு பார்ப்போம்.
சரி.
சந்தோஷம் ஏன்டா சந்தோஷம் நண்பன்.
என்ன வலய கல்வி பணிப்பாளருங்கிட்ட வந்து கதைச்சு போட்டு போகிறேன்.
ஆ
பள்ளிக்கூடம் படிக்க உடனே வலய கல்வி பணிப்பாளரை பார்த்ததில்லை.
ஆ
இப்படி
வணக்கம் அண்ணா. போய் கண்டு நாங்களா?
கண்டீங்களா?
ஆ
ஓகே ஓகே. நீங்கள் யாரும்
20.
20. சாப்பிடாங்க.
ஓ சாப்பிட்டா போயில அது வந்து ம் இந்த vavuniya.
அதான் என்ன.
அண்ணா எடுங்கோ.
நன்றி அண்ணா.
இப்போ எவ்வளோ இப்போ இப்படியே vavuniya போகிறீங்க?
vavuniya vavuniya போய் அண்ணாவரம் புத்தளம் மாத்தளை அலையம். ஆமாம், போய் சோடா குடிக்கிறது கொஞ்சம் குறைவு. நான் இல்லை வேண்டாம், மேலே வேண்டாம். சரி உடைச்சது தான், உடைச்சது தான் குடி.
சரி விடச்சே தான்
நண்பன் இந்த குடிச்சு முடிச்சுட்டு வழிக்கிடுவோம் சரியா?
நான் குடிக்க மாட்டேன்.
குடி குடி. சோடா குடிக்கப்படாத இருந்ததுன்னா ரெண்டாலும்.
இடையக்க ரெண்டு மூணு ஜூஸ் கடை திறந்தாலும் திறந்து போடுறேன்.
ஏன்?
அவ்வளோ சாமான் என்ன கிடக்கு, ஜூஸ், சோடா, ஸ்ப்ரிங், பிஸ்கெட் எல்லா ஐட்டம் கிடக்கு.
ஆ
இடையக்க ஒரு கடை கொண்டு போட்டு ஒரு நாள் லீவ் எடுத்தாலும் எடுத்து போடுவேன்.
அண்ணா ஒரு ஆள் சந்திச்சுட்டு கழிச்சிட்டு போனவர். அவரும் திருப்பி போயிட்டு வருவார் என்று சொல்லிக்கே நான் விளங்கிட்டு ஏதோ ஒன்று வாங்கிட்டு வரப்படான்னு சொல்லி அப்போ நான் அண்ணாட்ட சொன்னேன், அண்ணா இந்த பேக்கில் 5 கிலோ தான் பேக்கிൻ്റെ வேறு, மிச்சம் எல்லாம் அக்கா சோடா தண்ணி போத்தில் பிஸ்கெட் அப்படின்னு சொல்ல அண்ணா ஓகே சரி சரின்னு சொல்லி அப்படியே போயிட்டேன்.
ஓ பிரான்ஸ்
ஆ ஃப்ரான்ஸ் வீடியோ எடுக்கலாம் அண்ணா, பரவாயில்ல. என்ன எங்கேருந்து வரீங்களண்ணா? ஃப்ரான்ஸ்லேருந்து. அங்கே ஊருக்கு போகிறீங்களா இல்லாட்டி? ஆ இப்போ கொழம்பு போய் அப்படி. தம்பி வணக்கம்.
தமிழ்
அவர் கதைப்பார் கதைப்பார். அவர் வணக்கம்னு சொல்ல வெக்கப்படுற விளங்கிடுது.
ஒரு வணக்கம் மட்டும் சொல்லுங்க.
வணக்கம் மட்டும் சொல்லுங்க. வணக்கம். ஆ வணக்கம். எங்கே அண்ணா நீங்கள்?
கல்முனை
கருமோனா. எங்கே யாழ்ப்பாணம்?
யாழ்ப்பாணம். நாங்கள் மிஷின் ஒன்று கொண்டு வரோம்.
நீர்வேலியா? நீர்வேலி போயிட்டு வரீங்களா மிஷின் கொண்டு? நீர்வேலி என்ன மிஷின்? என்ன நீர்வேலிலாம் அந்த மிஷின் மோட்டர்லாம் உற்பத்தி செய்கிறது.
ஆ சரி ஓகே.
கையால் செய்கிற மோட்டர்லாம் நீர்வேலிலாம் உற்பத்தி செய்கிறது.
ஆ இப்போ வீடியோ பார்க்குறீங்களா?
ஓ, உங்களோட வீடியோ நல்லா பார்க்குறேன்.
காரைநகர், காரைநகர். ஆ தீவு பக்கம்.
கடைசி
என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு வத்தாப்பழம் இங்கே பாருங்க தந்தவர். அண்ணன் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால உண்மையாகவே இன்றைக்கு மட்டும் எத்தனை போத்தல் வாங்கியிருப்போம் நாங்கள்?
போத்தல் கணக்கு பார்த்தேன்னா நான் அளவு சொல்லேன். என்ன வேணும்னா நான் வீடியோவில் பார்த்தாலும் நீ சொல்லுவேன்.
ஆ அதில் சில பேர் எடுக்கிறாங்க விட்டுருப்போம் என்ன.
ஒரு காலம் விட்டுருப்போம், எடுத்தும் இருப்போம், பார்ப்போம். இங்கே என்னட்ட ஒரு தண்ணி போத்தல், tamil bros அந்த பக்கம் ஒரு தண்ணி போத்தல், இதுக்கு சோடா போத்தல்.
ஆனால் நன்றி அண்ணா, சந்தோஷம்.
ஓகே நன்றியா.
போயிட்டு வரேன். ஓகே பாய்.
இல்லை கடக்க வேண்டிய தூரம் நிறைய இருக்கு.
இந்த இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பனிக்க நீராவி அரசடி பிள்ளையார் ஆலயம் என்ன, இங்கே தான் நாங்கள் சைக்கிளோட.
பக்கெட்டோட எப்படி வைப்போம்?
தோழி இல்லையா?
இதான் கொஞ்சம் மாட்டி வைப்பாங்க.
அப்போ சரி ஓகே,
அப்புறம் நாங்கள் மாட்டி வைப்போம்.
நிமித்தி வச்சுருங்க. ஓகே சைடில் போடுங்க.
சரி ஓகே. இந்த மரம் அப்படியே வெற்றிகரமாக நிற்கணும். வந்து நாங்கள் தேங்காய் வடங்கி சாப்பிடுவோம். யாரும் வந்து சாப்பிடலாம் தேங்காய் வடங்கி. தேங்காய் இல்லை
பிள்ளையாருக்கு மோதம் வைக்கான புக்கு புக்கு வாங்கினானே எல்லாம் இந்த தேங்காய் தான் இருக்கும்.
நாங்கள் திருப்பி மாற்றி வைப்போம்னு சொன்னா இல்லை, ஒரு சின்ன பிள்ளை ஒன்று இருக்குது. ம் சொல்லுங்க.
சொல்லுங்க.
பயணம் பார்த்தேன்னா இந்த பின்னேரம் உங்களை vavuniya வில் இதான் பிறகுன்னா அதுக்குள்ள அவசரமாக jaffna போகணும்.
ஆ ம்
இப்போ நம்ம விலைக்கு போயிட்டு டக்குன்னு திரும்பி வார்
ஆ இப்போ போய்க்கொண்டு இருந்தீங்களா என்ன?
போய்க்கிட்டு இருந்தேன். சும்மா சரி சரி சாப்பாடு அதில் பெற்றுக்கொள்ளுங்க.
இல்லை ஓகே,
வாழ்த்துக்கள்.
நன்றி அண்ணா, நன்றி, சந்தோஷம்.
கொஞ்சம் கேமரா பார்த்து காய்ச்சிங்கன்னா சந்தோஷமாக இருக்கும்.
ஓ எத்தனை நாள் போகிறீங்க?
இன்றைக்கு மூன்றாவது நாள்.
மூன்றாவது நாள்
மூன்றாவது. இப்போ இன்றைக்கு போனீங்க
இன்றைக்கு vavuniya, நாளைக்கு அன்றாவரத்தில் மதவாச்சி போவோம்.
மதவாச்சி.
பேருந்தபடி அன்றாவரம், அப்படி அப்படி இலங்கைக்கு 25 மாவட்டங்களும் தொட்டுட்டு தான் வருவோம். அவர் நண்பனும் என்னோட மாங்குளத்தில் ஜாயின் பண்ணவர்.
ஆ சொல்லுவேன்.
இவரும் இன்னொரு மாவட்டம் தொடுவோம். ம் இவர் நண்பர் எனக்கு
ஆ இதே இப்போ vavuniya வில் மரம் நடுறேன்னு சொல்லி
இப்போ நட்டுட்டோம். ஏற்கனவே ரெண்டு தென்னை மரம் இவற்றை உதவி ஒரு நட்டுட்டோம்.
இனி அங்கே நடுறதுக்கு.
நட்டுட்டீங்களா?
ம்
நேற்று இரவு காய்ச்சினாங்க. அப்போ நான் சொல்லி இந்த சந்திக்கிறதா இருந்தேன் நான் பின்னர.
ம் அது நான் அப்படி கழிச்சு கழிச்சு வர லேட்டாக இல்லை அப்படியே போயிருப்பேன்.
இப்போ நான் vavuniya வில் நிற்க வேண்டிய டைம். ஓகே நிறைய எல்லாம் பார்க்க
நல்ல க்ரௌட், நல்ல கதை கேட்குறேன். அப்படி இல்லை, எல்லாரோட கதைச்சு ரெஸ்பான்ஸ் பண்ணி தானே வருவோம் என்ன.
அது சரி சரி,
ம்
ரெஸ்பாண்ட் பண்ணி பண்ணி பண்ணி.
வாழ்த்துக்கள் தம்பி. கண்டிப்பா வேறு மகன்
தம்பி என்ன கதைக்கிறீங்க? இல்லை போயிட்டு வரேன் தம்பி. பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடியோ பார்க்குறேன். தம்பி எப்படி இருக்கிற?
நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கு. என்ன பேர்?
கொஞ்சம் சத்தமாக
சாணுஜ.
ஷானுஜனா? ஷானுஜன் தம்பி. ஓகேடா, போயிட்டு வரேன்டா. பாய் பாய்டா.
ஓகே பாய் பாய்.
அண்ணா திருப்பி மறுபடியும் மூன்றாஞ்சிட்டு
மூன்றாம் சுற்று
ரெஸ்ட் எடுத்துட்டீங்க.
நான் ரெஸ்ட் எடுக்கல.
மரம் மரம்
உங்களை மாதிரி உங்களுக்கு அன்பு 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 உறவுகள்.
உறவுகள் அன்பு
இந்த நண்பன் உதவியால ரெண்டு தென்னங்கன்று நட்டுட்டு வா.
ரெண்டு தென்னங்கன்று நட்டுறோம் நாங்கள். வணக்கம் அண்ணா, சந்திப்போம் என்ன அப்படியே.
வணக்கம் வணக்கம். ஓ சந்தோஷம்.
பாய் அண்ணா.
உங்களோட வாழ்த்து பயணம் நிறைவடைய வாழ்த்துக்கள்.
நன்றி அண்ணா, சந்தோஷம்.
ரொம்ப நன்றி அண்ணா.
ஓகே.
இப்போ கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பயங்கர ஸ்பீடில், அதாவது நெருப்பு வேகத்தில் நடந்து வந்து ஓகே சப்பாத்து கட்டி போட்டு நாங்கள் திருப்பி போடணும். இதில் ஒரு சாப்பாடு கடை, குட்டி சாப்பாடு கடை இருக்குது.
விளக்கு வைத்த
அதில் போய் நாங்கள் சாப்பிட்டுட்டு என்னிடம் விளக்கு வைத்த குளம்.
இடத்த சொல்லுங்க. விளக்கு வைத்த கூட
ஏன் அப்படி?
விளக்கு வைத்த குளம் ஏன்னா இதான் விளக்கு வச்சது.
அது அப்படி ஒரு பேர்.
என்னென்னு தெரியல.
விளக்கு வைத்த குளம்னு சொல்லி இந்த இடத்தின் பேர். என்னத்துக்காண்டி அந்த பேர் இருக்கான்னு எனக்கு சொல்ல தெரியல.
விளக்கு நேற்ற கூட
தெரிஞ்சால் கொமெண்டில் போடுங்க.
தெரிஞ்சால் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நாங்கள் இதுலேருந்து இன்னும் ஒரு 15 கிலோமீட்டர் போயிருக்குது. அதாவது எங்களோட உறவுகள் அன்புகள் அதில் ஓ சென்று அடைஞ்சிடுவோம், அதுக்கு பிரச்சனை இல்லை.
வெற்றிகரமாக சென்றடைஞ்சிருவோம் மாமியா.
இங்கே போய் நாங்கள் சாப்பாடு சாப்பிடுவோம் என்ன. சரி, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஒரு கடையில் வந்து நாங்கள் பெருசாக கெவியாக சாப்பிட கிட்டத்தட்ட ஒரு 15-14 கிலோமீட்டருக்கு மேலே போயிருக்குது. அதனால் சிம்பிளாக சாப்பிட்டு போக போகிறோம். சப்பாத்தையும் காட்டி விட்டாச்சு. எங்களோட நண்பனை நிலைமையை பாருங்க. நண்பன் கிட்ட வந்து மொத்தம் காட்டி போ,
கிட்ட வந்து முகங்காட்டுற அளவுக்கு
கிட்ட வந்து முகம் காட்டுற அளவுக்கு இல்லை, அப்படி ஒரு நிலைமை.
செம்ம வெயில், நெருப்பு நெருப்பு.
ஏன்டா அவ்வளோ அதுக்கு ஸ்பீடாக நடந்த நாங்கள் நெருப்பு மாதிரி தான் நடந்த நாங்கள். நண்பன் நிலைமை பார்ப்போம். நண்பன் எப்படி?
நண்பன் வந்து என்னடா ஆரம்பத்தில் வந்து நாங்கள் அந்தளவுக்கு நடக்கல, ஃபாஸ்ட்டாக நடக்கல.
ஆ
ஏன்னா இடத்துல வந்து ஆட்கள் வந்து ஃபோட்டோ எடுக்கிறது அப்படின்னு நடந்து வந்துச்சு. ஆனால் இடையில வந்து கொஞ்சம் தூரத்துக்கு வந்து செம ஸ்பீடாக வந்து நடந்து வந்தோம். அதால் வந்து இப்போ தான் கொஞ்சம் களைப்பு தெரியுது.
நான் அப்படிதான் இடைக்குள்ள நெருப்பு பிடிப்போம்.
களைப்பு தெரியுது என்ன?
இவ்வளோ நேரம் தெரியல, இப்போ தெரியுது.
நண்பன் எப்படி இருக்குது?
என்ன சொல்கிறது, இப்போ தான் புது அனுபவமாக இருக்குது. உங்களோட நடந்து வந்தது கொஞ்சம் ஸ்பீடாக நடந்து வந்திருக்கீங்க.
ம் ம் என்ன கொப்பி பண்ணலாமா?
இருபதுல கொப்பி பண்ண பண்ணி பண்ணலாம்.
ஓ
ஆ அப்போ சைக்கிள் மிச்சது எப்போ பார்த்துறீங்க? சைக்கிளில் மிச்சது.
இல்லை, நீங்கள் ஆரம்பத்துல இருந்து எனக்கு நான் இந்த பென்ஷன்கார ஆளுமே இருந்தான், ஒரு
ரைட் மசாஜ்
ஆ ஆ ஆ
வேலையும் செய்யலாது, ஃபோன் பார்க்குறான் பேர் பார்த்தா உங்களோட விஷயம் எல்லாம் அந்த சிங்களாக்கள் கதைகள் போட்டதுகள் அதுகள்
அம்மா ஒரே நடையா 25 மாவட்டம் கிடந்தது.
ஆ அதெல்லாம்
ஒரு நாள்
நிற்கவே மாட்டேன்.
சரி. அப்போ இருந்து பார்த்துருக்குறீங்களே என்ன?
சோறு தண்ணி இல்லாம நடந்து தீர்த்து முடிச்சு போடுது.
அதில் நடந்து கறந்து போட்டோம்.
நான் நடந்த அப்புறம் Tamil bros வந்தாரு.
வெள்ளையாக தான் இருந்தேன் அவ்வளோ அளவும் நடந்து கறந்துட்டேன்.
டேய் டேய் யாழ்ப்பாணம் போட்டியே நில் இப்பான் கொழும்புல நிற்கிறேன்.
பயங்கரமாக கறந்து போட்டனும்.
நட வேண்டாம், நாலு கால் புலி பேஞ்ச
இல்லை இல்லை, அவ்வளோக்கு இல்லை.
ஆ
வேண்டாப்பா.
நீங்கள் இப்போ தொப்பி போட்டு இருக்கீங்களா?
பேக்கும் தேவையில்லை ஒன்றும்
தொப்பியை கொஞ்சம் கலட்டி காட்டுங்க.
சாதாரண எப்படியோ
தேவையில்லை.
அது மண்டை மயிறு கூட.
ஒரு பவர் பேங்கும் போனும் கிடந்தா காணும்.
கண்ட ஞாபகம் வந்து 2-3 தடவை பார்த்தேன். நான் பார்த்துட்டு கேட்க இல்லை, வேறு வேறு யாரும் இருக்கிறான் தானே.
நடவதான் விறு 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 நடக்கலாட்டி உருண்டு தவண்டு தவளை மாதிரி பேஞ்சாவது போச்சு.
நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நாளைக்கு 2 வீடியோ போடுறதுக்கும் தயாராக இருக்கிறோம். ஆனால் ஒரு நாள் ரெஸ்ட் எடுத்து முழுக்க முழுக்க வீடியோ எடிட் பண்ணணும். என்னடா
ரெண்டு வீடியோ நாளே போடலாம்.
அது என்ன டைம் போடலாம்னு சொல்லுங்கள். ஒன்று காலமே வேண்டாம், பின்னேரம் 6 மணிக்கும் இரவு 10 மணிக்கும் போடுற மாதிரி ஒரு பிளான் ஒன்று இருக்குது.
10 மணி அப்படி போடலாம்.
நீங்கள் ஓமன்னு சொன்னால் எல்லாரும், அதாவது நீங்கள் இந்த மாதிரி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஓம் போடுங்க போடுங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு நாளைக்கு 2 வீடியோ போடுறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஆனால் ஒரு நாள் லீவ் எடுக்கணும். லீவ் எடுத்தால் மட்டும்தான் எங்களை எடிட் பண்ண முடியும். இப்போ கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் முழு வீடியோவும் vavuniya வுக்கு போகிற வீடியோவும் போட மட்டும் தான் இருந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னால் இன்னும் முடியலை, அதாவது எடிட் பண்ணி முடியலை.
எடிட்டிங் முடியலை.
கிட்டத்தட்ட இன்னும் கிடக்கு பெரிய கட்டம் இருக்குது. இது இன்றைக்கு பாருங்க, நாளைக்கு முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு நான் அதாவது முழு வீடியோ போட்டு ஒரு நாளைக்கு 2 வீடியோ, நாளைக்கு இல்லை நாலு இருந்தாவது ஒரு நாளைக்கு 2 வீடியோ போடுறது தயாராக இருக்குது. உங்களோட சப்போர்ட் இருந்தால் 2 இல்லை 3 போடுவேன். என்ன என்ன
ஓகே, 3 போடலாம். 2 ஓகே. ஒரு நாளைக்கு 2 போடலாம்.
3 வேண்டாம், 2 போட போடுவேன்.
ஒரு நாளைக்கு 2 ஓகே. ஒரு 6 மணிக்கு ஓகே.
ஏன் சொல்லாமல் சில சில வீடியோக்கள் ஒரு நாள் பயணம் 3 வீடியோவாக பிரிக்க வேண்டி கிடக்குது.
இரண்டாவது லாங் டைம் இல்லை, கண்ணாடி ஒரு 1.5 மணி நேரம் 3.
ஏன்னு சொன்னால் எங்களோட உறவுகள் அன்பு அப்படி பயங்கரமாக இருக்கிறது. என்ன ஓகே உறவுகளை நாங்கள் சந்திப்போம். பாய் பாய். இன்றைக்கு.